Welcome to Sarasu Samayal. இன்னைக்கு ஒரு அடை தான் பண்ண போறேங்க. அடையில என்ன ஸ்பெஷல் சரசுமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு கொத்தமல்லி இலை வச்சு அடை தான் பண்ண போறேன். இப்போ வந்து நாட்டு கொத்தமல்லி சீசனுங்க. எங்கள் உழவு சந்தையில் நிறைய கிடைக்குது, அதனால வாங்கிட்டு வந்தேன். சரி, இதை வச்சு இன்னைக்கு நம்ம அடை செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி அடை தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போறேங்க. இப்போ நான் அதை ஊற வைக்கிறதுலேருந்து அரைக்கிறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க, இப்போ தேவையான பொருட்கள் இப்போ நம்ம ஊற வச்சிடலாங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடியும் கிடைக்குங்க. அடை செய்கிறதுக்கு இட்லி அரிசி இல்லைன்னா ஐயாறுவது அரிசி நம்ம இந்த மாதிரி ஒரு டம்ளருங்க, அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டுமே கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. எல்லாமே இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோங்க. அடுத்ததாக பச்சரிசி கால் டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயம் போடுறதால நல்லா அடை செவந்து வரும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ பச்சரிசி, புழுங்கரிசி இதெல்லாம் சேர்த்தாச்சுங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாமே இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. வெந்தயமும் சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு முறை களைஞ்சிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுட்டேங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஊற வச்சுருக்க கலவையை நான் ரெண்டு செட்டாக அரைக்க போகிறேங்க. மிக்சி ஜாரில் அந்த பருப்பு அரிசியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இலை நல்லா ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே இப்போ நான் போட்டுக்கிட்டேங்க. இப்போ இந்த கொத்தமல்லி இலை சேர்த்து கூடவே சோம்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. டோட்டலாகவே சோம்பு வந்து அடைக்கி நான் இதிலே சேர்த்துட்றேன். காஞ்ச மிளகாய் நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இதில் சேர்க்குற மிளகாயை கொஞ்சம் நல்லா கிள்ளி சேர்த்துட்டா சீக்கிரம் அரைபட்டுரும். இப்போ நம்ம அடைக்கு தேவையான உப்பு இந்த செட்லேயே சேர்த்துடலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைக்கிறது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து நல்லாவே கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கிட்டேன். கொர கொரப்பாக அரைச்சாதான் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக வருங்க. இப்போ அரைச்ச கலவையை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு செட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதில் நான் வந்து கொத்தமல்லி இலை மட்டுமே சேர்த்துக்கிறேன். மீதி பொருட்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு செட்லேயே சேர்த்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரெண்டாவது செட்டையும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதையும் கொரகொரப்பாக தான் நான் அரைச்சிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் போட்டு கலக்கிக்கலாங்க. கூடவே தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவுக்கு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாங்க. இப்போ நான் வந்து இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கியிருக்கேங்க. கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கிட்டு கருவேப்பிலையும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் தான் நம்ம வந்து அடை மாவில் சேர்த்த போகிறோங்க. இப்போது அடை மாவு அரைச்சி அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த அடை மாவில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துடலாங்க. நம்ம அரைக்கும் போதும் கொத்தமல்லி இலை போட்டிருக்கோம், ஊற்றும் போதும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி நறுக்கி போட்டால் டேஸ்ட் கொடுக்குங்க. முருங்கை இலை சாதாரணமாகவே அடைக்கி போடுறது ரொம்பவே நல்லதுங்க. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், எடுத்து விட்டால் இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்துடணுங்க. இப்போ நம்ம அடை ஊற்றிடலாங்க.
இப்போ நான் அடைக்கு ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து அரைச்சேங்க. இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அடை மாவு ரெடியாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி சின்ன கப்பில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அடைகள் ஊற்றிடலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நீர்க்க கரைச்சிருக்கேன். நம்ம கொத்தமல்லி இலை அரைச்சி போட்டதால் கொஞ்சம் க்ரீன் கலராக இருக்குங்க. இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் தொடச்சிட்டேன். இப்போ நம்ம அடை ஊற்றிடலாங்க. அடை அப்படின்னாலே ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஊற்றுவாங்க, அதுவும் தோசைக்கல்லையே தட்டுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஊற்றுனா தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கேங்க. அதே மாதிரி இந்த அடைக்கு வந்து நீங்கள் பட்டர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ வெண்ணெய் இல்லாதனால கொஞ்சம் நெய் விட்டு ஊற்றுறேங்க. இப்போ இது வேகட்டுங்க, திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. உரமெல்லாம் செவந்துருக்கிறது தெரியும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த அடைக்கெல்லாம் வந்து ஆயில் இல்லைன்னா நெய் கொஞ்சம் விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். தோசைக்கலுக்கு துடைக்கிறதுனே ஒரு டவல் வச்சுருக்கேங்க. அதில் வந்து இப்போ நல்லா தொடச்சிட்டேன். இப்போ நம்ம அடுத்த அடையை ஊற்றிடலாங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அடை ஊற்றிக்கலாங்க. இதை நம்ம இப்படியே திருப்பி போடுறதா இருந்தாலும் போட்டுடலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு, குட்டீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ரோஸ்ட்டாக வேணும்னு விருப்பப்படுவாங்க இல்லைங்களா, தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் மேலால கொஞ்சம் நீங்கள் நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரட்டி விட்டீங்க அப்படின்னா கூட அடை நல்லா இருக்குங்க. இப்போ இதுவும் வெந்துருச்சு, பெரட்டி விட்டுடலாம். அடையில் வந்து நம்ம முருங்கைக்கீரை போட்டு செஞ்சால் அந்த அடை ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் வந்து முருங்கைக்கீரை இந்த மாதிரி கொத்தமல்லி இதெல்லாம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அடையில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்களேன், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குட்டீஸ்க்கும் வந்து ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து நம்ம துருவியும் போடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கி போடும்போது அது வாய்க்கு வரும்போது அந்த அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னா கொஞ்சம் வேலை செஞ்சால் தான் அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த அடையும் வெந்துருச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன சின்னதாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பெருசாக ஊற்றிக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அடை சாப்பிட்டாங்கன்னா கூட போதும், தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. நாட்டு சர்க்கரை இருந்தாவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. வந்து நல்ல ப்ரோட்டீன் கிடைக்குது, ப்ரோட்டீன் ரிச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பருப்பெல்லாம் நிறைய சேருது இல்லைங்களா. எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு இப்போ சுவையான சத்தான நல்ல கமகமாக வாசமான கொத்தமல்லி அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அடைக்கு காம்போ வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சது நாட்டு சர்க்கரை தாங்க. இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் மத்தியானம் வச்ச மோர் குழம்பு இருக்குது, இப்போ நான் அதையும் போட்டு தான் டேஸ்ட் பண்ண போகிறேன். நாட்டு சர்க்கரைக்கும் இந்த அடைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடைனாவே வந்து ஒரு சிலர் வந்து அவியல் செய்வோம் இல்லைங்களா, இந்த மோர் குழம்பும் கொஞ்சம் அவியல் டேஸ்ட்டில் தானே இருக்குது. அதனால் நான் வந்து மோர் குழம்பு வைக்கிற அன்றைக்கி அடை செய்வேங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ஊற்றிக்குவேன். இன்றைக்கி மத்தியானம் மோர் குழம்பு தான் செஞ்சேன். இந்த மோர் குழம்புமே வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த கொத்தமல்லி அடை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.